உம்பளச்சேரிஇன நாட்டு மாட்டு பண்ணை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரிஇன 13 மாதங்களான கடும் குணமுள்ள காரி நிற காளைக்கன்றுங்க. இந்த கன்றின் வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13 மாதங்கள் ஆகிறதுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான விஷயங்களும் கிடையாதுங்க. நல்ல ஒரு தரமான பாய்ச்சல் குணம் கொண்ட காளைக்கன்றுங்க. நல்ல வேத்தாட்களை பார்த்து மிரண்டு பாயிறது, நல்ல வேகத்தில் ஒரு தரமான கன்றுங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு அதிக பாய்ச்சல் குணத்தில் ஒரு காளைக்கன்று வந்திருக்குன்னா அது இதை சொல்லாங்க. நல்ல ஒரு தரமான கன்றும் கூட உடல் அமைப்பில் எந்த ஒரு குறையும் கிடையாது. 13 மாதங்களில் நல்ல வளர்ச்சியோட நல்ல தெளிவான கன்றுங்க. பிறகு பிறகு காளையாக நல்ல தரத்தில் நல்ல பாய்ச்சல் குணத்தில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த கன்றை தேர்வு செய்யலாங்க. நிறமும் பார்த்தீங்கன்னா கார் நிறத்தில் நல்ல அடையாள பொருட்களில் கொம்பு அமைப்புலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கொம்பு அமைப்புங்க. நல்ல தலை சுத்தமான கன்றுங்க. நல்ல ஒரு தரமான பாய்ச்சல் குணத்தில் உள்ள கன்றுங்க. ஏன்னா அந்தளவுக்கு வேத்தாட்களை பார்த்தா மிரண்டு பாயிறது, நல்ல வெறிப்புங்க. நல்ல பாய்ச்சல் குணத்தில் நல்ல ஒரு தெளிவான கன்றுங்க. இந்த கன்றுடைய பாய்ச்சல் வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த கன்றுடைய பாய்ச்சல் வீடியோ சென்ட் பண்ணுறோங்க. நல்ல முறையாக அடர்த்தீவனம் கொடுத்து நல்ல ஒரு தரத்தில் வளர்த்து எடுத்தோம்னா ஒரு தரமான காளையாக பிறகு பிறகு வளர்ந்து வருங்க. நல்ல செவி கணத்தில், நல்ல எலும்பு கணத்தில், நல்ல ஒரு சின்ன காதில் கொம்பமைப்புலாம் பார்த்திங்கன்னா நல்லா நல்ல ஒரு கொம்பாகவே வளர்ந்து வருங்க. நல்ல தரமான கன்றுங்க. இந்த கன்று இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரிஇன நாட்டு மாட்டு பண்ணை, நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.